Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு அருமையான venpoosani kootu எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த கூட்டு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவுமே அருமையாக இருக்கும். சாப்பாட்டுக்கெலாம் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. இன்றைக்கி நம்ம இந்த கூட்டை ரொம்ப எளிமையாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையான இந்த கூட்டை நம்ம எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இன்றைக்கி பூசணிக்காய் கூட்டு செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பூசணிக்காயாக எடுத்து அது நல்லா தோல்லாம் சீவிட்டு இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது அளவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 400 கிராம் அளவுக்கு இருக்கும் அந்த பூசணிக்காயோட அளவு. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு அரை மணி நேரமாக. இப்போ கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த கூட்டு பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு நம்ம ஊற வச்ச பாசிப்பருப்பை குக்கரில் சேர்த்துக்குங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூசணிக்காயும் இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு 15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு பச்சை மிளகாவோட காரம் தான் 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி பழம், 4 பூண்டு பல் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கிறேன். பூசணிக்காய் கூட சேர்த்ததுக்கப்புறம் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியான மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். தனி மிளகாத்தூள். நமக்கு பச்சை மிளகாவோட காரம் தான் அதிகமாக இருக்கணும். மிளகாத்தூள் கம்மியான அளவு சேர்த்துக்குங்க. அப்புறம் இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா ஒத்தாப்பில் கலந்து விட்டுக்குவோம். அதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஒரு தடவை ஒத்தாப்பில் கலந்து விட்டுக்குவோம். இதில் பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப கம்மியான அளவு வச்சுக்குங்க. ஏன்னா நமக்கு காயிலேருந்து வேறு தண்ணி விடும். அதனால் அதிகமான அளவு சேர்த்துற வேணாம். கூட்டு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் இப்போ ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். அதிகமான அளவு சேர்த்துற வேண்டாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு இது நம்ம 2 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சோம்னா போதும். பருப்பு காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வச்சு எடுத்துக்குங்க. இப்போ இது வேகட்டும். அதுக்கிடையில நம்ம வந்து இதுக்கு தேவையான தேங்காய் விழுது அரைச்சிக்குவோம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. அப்படியே கொர கொரப்பாக நம்ம தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா போதும். இப்போ இந்த தேங்காய் விழுது இப்படியே இருக்கட்டும். பருப்பு அந்த காய் வேக வச்சது பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். 2 விசில் தான் வச்சேன். நல்லா அழகாக மலர்ந்து வெந்து வந்திருக்கு பாருங்கள். பருப்பு காய் எல்லாம் நல்லா லைட்டாக மட்டும் கலந்து விடுங்க.
ரொம்ப அருமையாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம் நம்ம. அதுக்கு பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்க போகிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் தாளிக்கும் போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் இது கூடயே சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்குங்க. நல்லா கருவேப்பிலை மிளகாய் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த காயை சேர்த்துக்குவோம். பூசணிக்காய் பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காயும் சேர்த்துக்குவோம். இதுக்கப்புறம் நம்ம தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. கூட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நம்ம சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டு தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 செகண்ட் நம்ம கொதிக்க வச்சோம்னா போதும். ரொம்ப நாளைக்கு கொதிக்க வைக்கணுன்ற அவசியம் இல்லை. நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ ஒரு 2 செகண்ட் மட்டும் நல்லா கொதிக்கட்டும். கடைசியாக இதில் நீங்கள் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கூட தூவி இறக்கிக்கலாம். ரொம்ப வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கூட்டு சாப்பாட்டுக்கு சைடிஷ்ஷாக மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்குலாம் ரொம்பவுமே அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த பூசணிக்காய் கூட்டை நான் இன்றைக்கி சொன்னது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.